வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
தற்போதைய அரசாங்கம் போர் இல்லாத சூழலில் பாதுகாப்பு செலவை அதிகரிப்பது ஏன் என ஜோசப் ஸ்டாலின் கேள்வி எழுப்பியுள்ளார். அனுர தரப்பினரால் தேர்தல் காலத்தில் அளிக்கப்பட்ட வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படுமா என வசந்த யாப்பா பண்டார கேள்வி எழுப்பியுள்ளார். கனமழை காரணமாக இரணைமடு குளத்தின் அனைத்து வான் கதவுகளும் திறக்கப்பட்டுள்ளன. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக செலுத்தப்பட்ட கட்டுப்பணம் மீள கையளிக்கப்பட உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இலங்கையில் விசேட மருத்துவ நிபுணர்களுக்கான பாரிய பற்றாக்குறை உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு பகுதியில் வீடு ஒன்று கரையொதுங்கியுள்ளது. மல்வத்து ஓயாவில் நீராட சென்ற இளைஞர் ஒருவர் நீரில் மூழ்கி காணாமல் போயுள்ளார். மட்டக்களப்பில் இருந்து கொழும்பு நோக்கி சென்ற அதிசொகுசு பேருந்து ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. அதிநவீன ட்ரோன்களை ஈரான் ராணுவம் தமது போர் படையினருக்கு வழங்கியுள்ளது. தென்கொரிய ஜனாதிபதி யூன் சுக்கியோல் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளார்.
தொடர்வன விரிவான செய்திகள். தற்போதைய அரசாங்கம் போர் இல்லாத சூழலில் பாதுகாப்பு செலவை அதிகரிப்பது ஏன் என ஜோசப் ஸ்டாலின் கேள்வி எழுப்பியுள்ளார்.
அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டத்தில் கல்விக்காக 271 பில்லியன் ரூபாவை ஒதுக்கியுள்ள நிலையில் பொது பாதுகாப்பிற்காக 614 பில்லியன் ரூபா ஒதுக்கியுள்ளதாகவும் இது தேசிய மக்கள் சக்தி வாக்குறுதியளித்த கல்விக் கொள்கைக்கு முரணானது எனவும் இலங்கை ஆசிரியர் சங்கம் குற்றம் சுமத்தியுள்ளது. மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 6% கல்விக்காக ஒதுக்குமாறு கடந்த அரசாங்கங்களை வலியுறுத்திய தேசிய மக்கள் சக்தி போர் இல்லாத சூழலில் பாதுகாப்பு செலவை அதிகரித்தது ஏன் எனவும் இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் கேள்வி எழுப்பியுள்ளார். பாதுகாப்பு அமைச்சின் மூலதன செலவு 76 பில்லியன் ரூபாவாக இருந்தாலும் கல்விக்கான மூலதன செலவு 65 பில்லியன் என கூறிய அவர் கல்விக்கு இதைவிட அதிக நிதியை ஒதுக்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார்.
அனுர தரப்பினரால் தேர்தல் காலத்தில் அளிக்கப்பட்ட வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படுமா என வசந்த யாப்பா பண்டார கேள்வி எழுப்பியுள்ளார்.
வாகனங்கள் தொடர்பில் அளிக்கப்பட்ட வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படுமா என கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. அனைத்து வீடுகளிலும் 12 லட்சம் ரூபாவிற்கு விட்ஸ் ரக வாகனம் ஒன்றை கொள்வனவு செய்யக்கூடிய வகையில் பொருளாதாரத்தை சீர் செய்வோம் என தேசிய மக்கள் சக்தி தேர்தல் காலத்தில் உறுதிமொழி வழங்கியதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வசந்த யாப்பா பண்டார தெரிவித்துள்ளார். கண்டியில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தின் பின்னர் தேசிய மக்கள் சக்தி தேர்தல் காலத்தில் வழங்கியிருந்த உறுதிமொழியின்படி அனைத்து வீடுகளிலும் 12 லட்சம் ரூபா பெறுமதியான விட்ஸ் ரக வாகனம் ஒன்றை நிறுத்த முடியுமா எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். 12 லட்சம் ரூபாவிற்கு விட்ஸ் ரக வாகனம் ஒன்றை கொள்வனவு செய்ய முடியும் என தற்போதைய பிரதி அமைச்சர் நளின் ஹேவகே தேர்தல் மேடைகளில் பிரச்சாரம் செய்திருந்தார். தேசிய மக்கள் சக்தியின் இவ்வாறான வாக்குறுதிகளை நம்பிய மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்திருந்தனர் என அவர் தெரிவித்துள்ளார். விட்ஸ் ரக வாகனம் ஒன்றை 12 லட்சம் ரூபாவிற்கு விற்பனை செய்ய முடியும் எனவும் அரசாங்கம் 70 முதல் 80 லட்சம் ரூபாய் வரி அறவீடு செய்வதாகவும் நளின் ஹேவகே தேர்தல் பிரச்சார மேடைகளில் தெரிவித்திருந்தார். வாகனங்களின் விலை அதிகரிப்பானது ஊழல் மோசடி மிக்க அரசியல்வாதிகளின் செயற்பாடுகளினால் ஏற்பட்டது எனவும் நளின் ஹேவகே தெரிவித்திருந்தார். இவர்களின் இந்த கூற்றுகளின் அடிப்படையில் இப்போது இவர்களால் வாகனங்களின் விலையை குறைக்க முடியுமா எனவும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வசந்த யாப்பா அனுர அரசாங்கத்திடம் கேள்வி எழுப்பியுள்ளார்.
கனமழை காரணமாக இரணைமடு குளத்தின் அனைத்து வான்கதவுகளும் திறக்கப்பட்டுள்ளன.
மாங்குளம், கனகராயன்குளம் ஆகிய பிரதேசங்களில் பெய்து வருகின்ற கனமழை காரணமாக இரணைமடு குளத்தின் அனைத்து வான்கதவுகளும் திறக்கப்பட்டுள்ளன. எனவே குளத்தின் கீழ்ப்பகுதியில் வாழ்கின்ற மக்கள் மிகவும் அவதானமாக இருக்குமாறு கிளிநொச்சி மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. இதேவேளை கிளிநொச்சி மாவட்டத்தில் தொடர்ச்சியாக கனமழை பெய்து வருகின்றமையால் மாவட்டத்தில் உள்ள சிறு குளங்களான கனகாம்பிகை குளம், வன்னேரி குளம், பிரமந்தனாறு ஆகியனவும் வான்பாய ஆரம்பித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக செலுத்தப்பட்ட கட்டுப்பணம் மீள கையளிக்கப்பட உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
கடந்த 2023ஆம் ஆண்டு ஒத்திவைக்கப்பட்ட உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் கட்டுப்பணம் மீள கையளிக்கப்பட உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. கடந்த 2023ஆம் ஆண்டு மார்ச் மாதம் நடைபெறவிருந்த 320 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தலில் போட்டியிடுவதற்காக 80,670 பேர் வேட்பு மனுக்களை தாக்கல் செய்திருந்தனர். இவர்கள் சுயேட்சை குழுக்கள் வாயிலாகவும் அரசியல் கட்சிகள் மூலமாகவும் அதற்கான கட்டுப்பணத்தை செலுத்தியிருந்தனர். இந்த நிலையில் குறித்த வேட்பு மனுக்கள் ரத்து செய்யப்படவுள்ள நிலையில் வேட்பாளர்களின் கட்டுப்பணமும் மீள கையளிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இலங்கையில் விசேட மருத்துவ நிபுணர்களுக்கான பாரிய பற்றாக்குறை உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இலங்கையில் விசேட மருத்துவ நிபுணர்களுக்கான பாரிய பற்றாக்குறையொன்று நிலவுவதாக தேசிய கணக்காய்வு நிறுவன அறிக்கையொன்றின் மூலம் தெரியவந்துள்ளது. தற்போதைய நிலையில் விசேட மருத்துவர்களுக்கான 35 துறைகளில் ஒட்டுமொத்தமாக சுமார் 972 விசேட மருத்துவ நிபுணர்களுக்கான பற்றாக்குறை நிலவுகின்றது. அத்துடன் விசேட மருத்துவ நிபுணர்கள் சேவையின் அனுமதிக்கப்பட்ட 8 துறைகளுக்கான 66 மருத்துவ நிபுணர்களில் ஒருவர் கூட இதுவரை நியமனம் செய்யப்படவில்லை. முறையான அனுமதி பெறப்படாத 12 துறைகளில் 141 விசேட மருத்துவ நிபுணர்கள் சேவையில் அமர்த்தப்பட்டுள்ளனர். அதற்கு மேலதிகமாக 12 துறைகளில் 113 மேலதிக விசேட நிபுணர்கள் பணியாற்றிக் கொண்டிருக்கின்றனர். அத்துடன் சேவையின் தேவைப்பாட்டிற்கு பதிலாக மருத்துவர்களின் விருப்புக்கு மாத்திரம் முன்னுரிமை கொடுத்து விசேட மருத்துவ நிபுணர்கள் நியமனம் நடைபெற்றுள்ளதும் தேசிய கணக்காய்வு அறிக்கையின் மூலம் தெரியவந்துள்ளது.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு பகுதியில் வீடு ஒன்று கரையொதுங்கியுள்ளது.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு பகுதியில் வீடு ஒன்று கரையொதுங்கியுள்ளது. குறித்த வீடு யாழ் வடமராட்சி கிழக்கு நாகர்கோவில் பகுதியில் இன்று அதிகாலை 3 மணி அளவில் மீட்கப்பட்டுள்ளது. அண்மை காலமாக கடல் நிலையில் மாற்றங்களினால் கடல் சீற்றங்கள், சூறாவளி, புயல், நிலநடுக்கம் போன்றவை பல தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் ஏற்பட்டது. இதன்போது Myanmar, Taiwan, Thailand, Malaysia, India போன்ற ஏதாவது ஒரு நாட்டிலிருந்து வந்திருக்கலாம் என நம்பப்படுகின்றது. குறித்த வீட்டில் பௌத்த சமயத்தினை தாங்கிய பல மரபு அம்சங்கள் இருப்பதாகவும் தெரிய வருகின்றது. குறித்த வீட்டினை பார்வையிடுவதற்கு மக்கள் சென்ற வண்ணமுள்ளனர். இதேவேளை யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு வத்திராயன் கடற்கரை பகுதியில் கண்ணன் ராதை இணைந்த சிலை ஒன்றும் ஏற்கனவே கரையொதுங்கி இருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
மல்வத்து ஓயாவில் நீராடச் சென்ற இளைஞர் ஒருவர் நீரில் மூழ்கி காணாமல் போயுள்ளார்.
மடு ஸ்ரீலங்கா காவல்துறை பிரிவுக்குட்பட்ட குஞ்சுக்குளம் பிரதேசத்தில் மல்வத்து ஓயாவில் நீராடச் சென்ற இளைஞர் ஒருவர் நேற்று முன்னாள் மாலை நீரில் மூழ்கி காணாமல் போயுள்ள நிலையில் குறித்த இளைஞரை தேடும் நடவடிக்கை தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றது. சம்பவத்தில் 23 அகவையுடைய புசல்லாவ பகுதியைச் சேர்ந்த ஒருவரே காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மற்றும் அந்த பிரதேச மக்கள் இணைந்து தேடிய போதும் நேற்று மாலை வரை குறித்த இளைஞன் மீட்கப்படவில்லை. குறித்த இளைஞன் காணாமல் போனமை குறித்து மடு ஸ்ரீலங்கா காவல்துறையினருக்கு கிடைத்த முறைப்பாட்டை தொடர்ந்து மடு ஸ்ரீலங்கா காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்த நிலையில் குறித்த இளைஞன் நீராடச் சென்ற பகுதிக்கு சென்ற ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மற்றும் அந்த பிரதேச மக்கள் தேடுதல்களை மேற்கொண்டனர். எனினும் இதுவரை குறித்த இளைஞன் மீட்கப்படவில்லை. மேற்படி நபர் நேற்று முன்னாள் 5 பேருடன் மடு தேவாலயத்திற்கு சென்றுவிட்டு மல்வத்து ஓயாவில் நீராட சென்ற போதே நீரில் மூழ்கி மாயமானதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதற்கமைய காணாமல் போன நபரை கண்டறியும் நடவடிக்கையில் மடு ஸ்ரீலங்கா காவல்துறையினர் அந்த பிரதேச மக்களின் உதவியை பெற்று தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
மட்டக்களப்பில் இருந்து கொழும்பு நோக்கி சென்ற அதிசொகுசு பேருந்து ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது.
மட்டக்களப்பில் இருந்து கொழும்பு நோக்கி சென்ற அதிசொகுசு பேருந்து ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்து நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் வந்தாறுமூலை கிழக்கு பல்கலைக்கழகத்திற்கு முன்னால் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. முச்சக்கர வண்டி ஒன்று மோதியதிலேயே குறித்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவத்தில் சில பயணிகள் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விபத்து சம்பவம் தொடர்பில் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள். அதிநவீன ட்ரோன்களை ஈரான் ராணுவம் தமது போர் படையினருக்கு வழங்கியுள்ளது.
மூலோபாய பணிகள் மற்றும் நீண்ட தூர நடவடிக்கைகளுக்காக வடிவமைக்கப்பட்ட 1000 அதிநவீன ட்ரோன்களை ஈரான் இராணுவம் தமது போர் படையினருக்கு வழங்கியுள்ளது. ஈரான் பாதுகாப்பு படையினரை வலுப்படுத்தும் நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக இந்த ட்ரோன்கள் வழங்கப்பட்டுள்ளதாக ஈரான் இராணுவம் தெரிவித்துள்ளது.
இராணுவ தளபதி மேஜர் ஜெனரல் அப்துல் ரஹீம் மௌசவியின் தலைமையில் பாதுகாப்பு அமைச்சர் பிரிகேடியர் ஜெனரல் அசீஸ் நசீர் சாதே பங்கு பெற்றுதலோடு இந்த ட்ரோன்கள் கையளிக்கப்பட்டுள்ளன. இந்த ஆளில்லா வான்வழி ட்ரோன்கள் 2000 கிலோமீட்டர்களுக்கும் மேற்பட்ட தூரம் பயணிக்கக்கூடியவையும் அதிக அழிவுகளை ஏற்படுத்தக்கூடியவையும் ஆகும். சிறப்பு பணிகளுக்காக வடிவமைக்கப்பட்டுள்ள இதன் மூலம் உளவு மற்றும் எல்லை கண்காணிப்பு திறன்கள் மேம்பாடு அடையும். அத்தோடு தொலைதூர இலக்குகளுக்கு எதிரான இராணுவத்தின் நீண்ட தூர தாக்குதல் சக்தியையும் இது பலப்படுத்தும் என்றும் ஈரானிய இராணுவம் குறிப்பிட்டுள்ளது.
தென்கொரிய ஜனாதிபதி யூன் சுக் இயோல் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளார்.
தென்கொரிய ஜனாதிபதி யூன் சுக் யோல் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளார். சியோலில் உள்ள அவரது இல்லத்தில் வைத்து சிறப்பு புலனாய்வு அதிகாரிகள் அவரை கைது செய்துள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கடந்த டிசம்பர் மாதத்தில் இராணுவ சட்டத்தை நடைமுறைப்படுத்தியதாகவும் நாட்டில் கிளர்ச்சியை தூண்ட முயன்றதாகவும் அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதேவேளை இந்த மாத தொடக்கத்தில் அவரை கைது செய்வதற்காக புலனாய்வாளர்கள் மேற்கொண்ட முதல் முயற்சி தோல்வியடைந்த நிலையில் தற்போது அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் தற்போது அவர் கைது செய்யப்படும் போது அவரது இல்லத்தின் முன்னால் மிக அதிகளவான ஆதரவாளர்கள் கூடி எதிர்ப்பு வெளியிட்டதாகவும் அதனையும் மீறி அவர் கைது செய்யப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.